அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. பொய்யான வழக்குகளில் சிக்க வைக்கப்பட்டவர்கள், இட்டுக்கட்டப்பட்டவர்கள் அதிலிருந்து வெளிவருவதற்கான, அந்த வழக்கில் வெற்றி பெறுவதற்கான அற்புதமான வசீஃபாவை தங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறேன். பொதுவாக இது போன்ற பொய்யான வழக்குகளில் சிக்க வைக்கப்பட்டவர்கள் அதிலிருந்து வெளிவர எவ்வளவோ முயற்சி செய்வாங்க. ஆனால் சிக்க வைப்பவர்கள் பொருளாதார வலுகொண்டவர்களாகவும் சக்தி மிக்கவர்களாகவும் அதிகார பலம் கொண்டவர்களாகவும் இருப்பதின் காரணத்தினால் அதிலிருந்து அவர்களால் வெளிவர இயலாமலாகி விடுகிறது. தாங்கள் சத்தியத்தின் மீது இருப்பீர்களேயானால், உண்மை தங்களின் பக்கம் இருக்குமேயானால் இந்த வசீஃபா தங்களுக்கு அற்புதமாக பயன்படும். இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக தாங்கள் அதிலிருந்து வெளிவந்து விடுவீர்கள். அந்த பொய்யான வழக்கிலிருந்தும் வெளிவந்து விடுவீர்கள், இட்டுக்கட்டிலிருந்தும் வெளிவந்து விடுவீர்கள். அல்லாஹ் உங்களின் பக்கமாக தன்னுடைய சத்தியத்தை நிலைநாட்டுவான். மேலும் மக்களுக்கு அவர்களுடைய உண்மையான முகத்தை அல்லாஹ் வெளிக்கொண்டு வருவான். இந்த வசீஃபா என்ன? வசீஃபா மிக இலகுவானது. எந்த தொழுகைக்கு பிறகும், ஃபர்லான தொழுகையாக இருக்கட்டும் அல்லது தஹஜ்ஜுடைய தொழுகையாக இருக்கட்டும், ஃபர்லான ஐவேளை தொழுகை அல்லது தஹஜ்ஜுடைய தொழுகை, இந்த ஆறு தொழுகைகள்ல எந்த தொழுகைக்கு பிறகேனும் தாங்கள் சூரா பனி இஸ்ராயலினுடைய எண்பத்தி ஓராவது ஆயத் இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல வரும் பாருங்க. வகுல் ஜாஅல் ஹக்கு வஸஹக்கல் பாத்திலு இன்னல் பாத்தில கான ஸஹூகா. வகுல் ஜாஅல் ஹக்கு வஸஹக்கல் பாத்திலு இன்னல் பாத்தில கான ஸஹூகா. வகுல் ஜாஅல் ஹக்கு வஸஹக்கல் பாத்திலு இன்னல் பாத்தில கான ஸஹூகா. இந்த ஆயத்தினுடைய அர்த்தம் என்ன? நபியே, நீங்கள் கூறுங்கள், எப்பொழுது சத்தியம் வந்து விடுமோ அப்பொழுது அசத்தியம் அழிந்தே தீரும், திட்டமாக அசத்தியம் அழியக்கூடியதாகும் என்பதாக அல்லாஹ் கூறுகிறான். அல்லாஹுவினுடைய வார்த்தைகளை தாங்கள் நூத்தி முப்பத்தி மூன்று முறை ஏதேனும் ஒரு தொழுகைக்கு பிறகு ஓதி வரணும். அதற்கு பிறகு அல்லாஹ்விடத்துல மனமுருகி துவா செய்யுங்க. காரியம் நிறைவேறும் வரை இதை தொடர்ந்து ஓதணும். இது தொழுகைக்கு பிறகு ஓதக்கூடிய ஆயத் என்பதின் காரணத்தினாலும், மேலும் இது குர்ஆனுடைய ஆயத் என்ற காரணத்தினாலும் தொழ தேவையில்லாத நாட்கள் இருக்கக்கூடிய பெண்கள் இதை தவிர்க்கணும். மற்ற நாட்களை தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் இதை ஓதிவாங்க. நாள் கணக்கு இதுல குறிப்பிடப்படலை. காரியம் முடியும் வரை தொடர்ந்து ஓதிக்கொள்ளணும். இரண்டு நிபந்தனைகள் இந்த வசீஃபாவுக்கு சொல்றாங்க. முதலாவது, அல்லாஹுவின் மீது முழுமையான நம்பிக்கையோடு தாங்கள் இதனை ஓத வேண்டும். இரண்டாவதாக, ஃபர்லான தொழுகைகளை தாங்கள் கடைபிடிக்கணும். அதில் தொடர்ந்து துவா செய்துவாங்க. ஏதாவது ஒரு தொழுகைக்கு பிறகு இந்த வசீஃபாவை செய்து கொண்டால் போதுமானது. ஏற்கனவே நம்ம இட்டுக்கட்டிலிருந்து வெளிவருவதற்கான வசீஃபா பதிவு செஞ்சிருக்கிறோம். வழக்கில் வெற்றி பெறுவதற்கான வசீஃபா பதிவு செஞ்சிருக்கிறோம். இன்ஷால்லா இந்த வீடியோவினுடைய முடிவுல என் காலில் இன்ஷால்லா நான் அதை பின் சேரேன் தங்களுக்கு. மேலும் தங்களுக்கு பயனளிக்கும் நான் நினைக்கக்கூடிய விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் இந்த ஐ பட்டனில் தங்களுக்கு கொடுக்குறேன். இன்ஷால்லா அதையும் பார்த்து கொள்ளுங்க. மேலும் டிஸ்கிரிப்ஷன்ல வாரத்தினுடைய ஐந்து நாட்கள் லைவ் மஜ்லிஸ் இரவு பத்து மணிக்கு நடந்து வருது. அதனுடைய விவரங்களை தாங்கள் அறிந்து கொள்ளக்கூடிய வீடியோவினுடைய லிங்க்ஸை இன்ஷால்லா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், தாங்க பார்த்து கொள்ளுங்க.
மேலும் Sadhiyah Media-வினுடைய மற்ற இதர செயல்பாடுகளும் இன்ஷா அல்லாஹ் தங்கள் டிஸ்கிரிப்ஷன்ல அறிந்து கொள்ளலாம். இது போன்று பல்வேறு தலைப்புகளும் Sadhiyah Media தொடர்ந்து பயணித்து வருகிறது. தாங்களும் அது Sadhiyah Media-வை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ தங்களுக்கு பயனதை லைக் பண்ணுங்க. இதை மற்றவர்கள் வரை ஷேர் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் தலைப்பில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. அல்லாஹுவினுடைய மாபெரும் கிருபையின் காரணத்தினால் நமது அல் மதரசத்து சஅதியாவில் மாணவர் சேர்க்கை நடைபெற்று நல்லபடியாக அல்ஹம்துலில்லாஹ் மாணவர்கள் ஓதி வருகிறார்கள். மாணவர்களுடைய உணவு செலவு, மேலும் உஸ்தாதுமார்களுடைய சம்பளம், மேல்காரர்களுடைய சம்பளம், மேலும் மதரசாவினுடைய உணவுப் பொருட்கள், தண்ணீர் செலவுகள், மற்ற இதர செலவுகள் அனைத்தும் அல்லாஹுவிற்கு பிறகு பொதுமக்களுடைய உதவியை கொண்டுதான் நிகழ்ந்து வருகிறது. தாங்கள் தங்களால் இயன்றளவு தாராளமாக மதரசாவிற்காக வேண்டி உதவி செய்யும்படி தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தங்களில் யாரேனும் மதரசாவினுடைய மாணவர்களுக்கு ஒரு வேளை உணவு அல்லது இருவேளை உணவு அல்லது ஒரு நாளினுடைய உணவு, அது சைவம் மற்றும் அசைவத்தில் இருக்கு. தாங்கள் யாரேனும் தங்களுடைய தேவைகளுக்காக வேண்டி, தங்களுக்காக மாணவர்களுடைய துவாவிற்காக வேண்டி, தங்களுடைய நியத்தின் அடிப்படையில் யாரேனும் மதரசாவிற்கு உதவ நினைத்தால், மாணவர்களுக்கு உணவளிக்க நினைத்தால் தாராளமாக உணவளிக்கலாம். தாங்கள் மதரசா மாணவர்களின் உணவு என்று இந்த நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் மட்டும் செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் அதனுடைய டீட்டெயில்ஸ் தங்கள் வரை அனுப்பி வைக்கப்படும். தாங்கள் செய்யக்கூடிய உதவியின் அடிப்படையில் அன்று மதரசாவினுடைய மாணவர்களின் உணவு செலவிற்கு அது பயன்படுத்தப்படும். பிறகு மாணவர்களின் மூலமாக இன்ஷா அல்லாஹ் தங்களுக்காக வேண்டி, தங்களுடைய தேவைகள் நிறைவேறுவதற்காக வேண்டி இன்ஷா அல்லாஹ் மதரசாவில் துவா செய்யப்படும். மேலும் மதரசாவினுடைய உதவியாளர்கள் அனைவருக்கும் தினசரி மதரசாவில் மகரிபிற்கு பிறகு மாணவர்களால் துவா செய்யப்படுகிறது. எங்களுடைய உதவி அல் மதரசத்து சாதியாவிற்கு மிகவும் தேவையுள்ளதாக இருக்கிறது. தங்களால் இயன்ற அளவு தாராளமாக மதரசாவிற்காக வேண்டி உதவி செய்யும்படியும் மதரசாவினுடைய சந்தாதாரர்களாக தாங்கள் ஆகிக் கொள்ளும்படியும் தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தாங்கள் மதரசாவிற்காக வேண்டி செய்யும் ஒவ்வொரு உதவிக்கு பகரமாகவும் தங்களுக்கும் தங்களது குடும்பத்தார்களுக்கும் தங்களது குழந்தைகளுக்கும் எல்லா விதமான பாதுகாப்புகளையும் நலவுகளையும் அல்லாஹ் செய்தருள் புரிந்து தங்களையும் தங்களது குடும்பத்தார்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆரோக்கியத்தோடு வாழ வைத்து மறுமையில் உயர்ந்த இடத்தில் அல்லாஹ் வைத்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்.